தர்காவுக்கு அருகிலும், ஒரு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தர்காவுக்கு அருகிலும் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை, அந்த இடத்த வந்து அவர்கள் தீபத்தூண்றாங்க. அது தீபத்தூணா என்பது இன்னைக்கு அதை இன்னும் அது தீர்க்கப்படணும்னு நினைக்கிறேன். அது தீபத்தூணே அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அதை வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து என்ன பரிசீலனைக்கணும்னா, அந்த தீபத்தூண் வந்து அதுக்கு போறதுக்கான வழியே கிடையாது. அது போறதுன்னா இஸ்லாமியர்களுடைய தர்கா அவங்களுடைய சொத்து வழியாக தான் கிராஸ் பண்ணி போகணும். அது எப்படி சாத்தியமா அப்படின்றது வேற வழி கிடையாது அவங்களுக்கு போறதுக்கு. ரெண்டாவது இதுக்கு பக்கத்துல இருக்கு, தர்காவுக்கு பக்கத்துல இருக்கு. அது நாளைக்கு எந்த ஒவ்வொரு வருஷமும் இது ஒரு டென்ஷன் இருக்கும். இந்த மாதிரி வந்து அந்த இடத்த அனுமதிச்சா. ஏற்கனவே கோயில் நிர்வாகம் வந்து அங்க கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அங்க வந்து திருப்பரங்குன்றம் மதுரை மக்கள்லாம் போய் அந்த இடத்துல போய் தொழுகும் போது அங்க வழிபடும் போது இவர்கள் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொள்கை, இந்துத்துவா கொள்கையை கொண்ட இந்த சனாதானிகள் அப்படின்ற இவர்கள் வந்து தான் இங்க ஏத்தணுன்ற ஒரு பிரச்சனையை பண்றாங்க. அதுல ஏற்கனவே செய்து 2017 ஒரு இரு நீதிபதிகள் அமர்வு அதை நிராகரித்து விட்டது. இதே பிரச்சனை நிராகரித்து விட்டது. அப்போ மீண்டும் இதே போடுறாங்க. அப்போ அதுல என்ன ஜட்ஜி கேட்டிருக்கணும்னு எங்க கருத்துன்னா,